புள்ளிங்களா இதுங்க. நேற்று பெருச்சாளி ஒண்ணு வேட்டையாடி வச்சிருந்தா, குளிச்சிட்டு வர கேப்ல ஒட்டுமொத்த பெருச்சாளியோட சோழியை முடிச்சிட்டு ஆயார் கார்ட்டூன் பார்த்துன்னு இருக்குதுங்க. தட்டுல என்னடா நீட்டாகுதுன்னு கேட்டா, பெருச்சாளியோட வாலு, சாப்பிட்டு என்ஜாய் பண்ணு மம்மின்னுதுங்க. அதான் அந்த ஒரு சிறந்த முடிவு எடுத்திருக்கேன். இதுங்க கூட வாழ்றதை விட தெரு தெருவா பிச்சை எடுத்து சாவறது எவ்வளோ மேலு. இந்த ஓட்டத்திலேயே தெரியும் எவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்குன்னு. எவ்வளவு தொலைவு ஓடி போனாலும் கூடாது போல இருக்கு. சரி, நடந்தே போவோம் வாங்கடா, நானும் பாக்குறேன். ஏண்டி மாரியம்மா, வேலைக்கு போயிட்டு வந்து கொலை பட்னியோட வீட்டுக்கு வந்துட்டு இருக்கேன். நீ நடுரோட்டில் உக்காந்துக்கிட்டு ஆகாயம் தீப்பிடிச்சா நிலா தூங்குமா அப்படின்னு பாட்டு பாடிக்கிட்டு இருக்க. இது உனக்கே தகுமா? சொல்லுடி மாரியம்மா. என்ன மாச்சு மாச்சு பாக்குற? சோறு கிடைக்குமா கிடைக்காதா? ஐயோ, நீ வேற வெறுப்பேத்தாத. கடன்காரன் வேற வீட்டாண்ட உக்காந்துக்கிட்டு இருக்கான். நானே இங்க சோகத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ வேற கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்க. துட்டு வாங்கினாந்தியா இல்லையாயா? வாங்கினாந்தா தான் சோறு, இல்லாட்டி அப்படியே போயிடு. என்ன கைப்பட்டு நிப்பல் சப்பினுகிற உனக்கு போர் மேல ஆசையா? ரத்தம் தெறிக்கும், உயிர் போகும், இன்னும் வாழ வேண்டிய காலம் இருக்கு. இந்த போர் வீரெல்லாம் வீரனுக்கு மட்டும்தான் பரிச்சயம். உனக்கு இந்த நிப்பல் ஒண்ணுதான் நிச்சயம். ஆக போர் வீரன்னு சொல்லிட்டு உயிரை விட்டுறாதடா, பின்னாடி ஜெபம் வாங்கிடுறா.